கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி நாலு கடைசி மாதம்னு சொல்லலாம், வருஷத்தின் இறுதி மாதம் சொல்லலாம். இப்படி பதினோரு மாதங்கள் கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னல், துன்பங்கள், இடையூறுகள் ஆகி தன்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகாம இப்படி துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஒரு நல்ல ஒரு காலம் பிறக்காதா, இந்த டிசம்பர் மாதத்தோடு நம்ம துன்பங்கள் விலகாதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற நம்மளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் ராசியோடைய தன்மை, ராசிநாதனுடைய தன்மை, கோச்சாரத்தோடைய பலன்கள். பொதுவாக இந்த பலன் சொல்கிறது எல்லாமே கோச்சார பலன்தான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தாங்கன்னு சொன்னால் மட்டும்தான் ஜாதக ரீதியாக முழுமையான பலன்கள் கணிச்சு சொல்ல முடியும். இப்போ இந்த சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் மட்டுமே. கோச்சாரம்னா கிரகங்களுடைய அசைவு. ராசியில மேச ராசிக்கு எந்த இடத்துல கிரகங்கள் இருக்கோ அந்தந்த கிரகங்களுடைய அசைவு, பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள அசைவை வச்சு தான் இந்த பலன்கள். அதனால கோச்சார பலன் ஒரு அறுபது பெர்சன்டேஜ் பலன் கொடுக்கும். ஏன்னா தன்மை இது கிரகத்துடைய பலன்கள் பலவீனமாக ஆகக்கூடிய நேரங்காலங்கள் எப்பப்ப நடக்கும் கேட்கதையும் சொல்லலாம். அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு உள்ள பலன்கள். ராசிக்கு பன்னெண்டாவது வீடு மீன ராசி, குருவுடைய கடாட்சியமுடைய ராசி, குருவுடைய தன்மையுடைய ராசி. இந்த குரு கடாட்சியமான ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. குருவுடைய அதிதேவதையான ஒரு நட்சத்திரம், சனி பகவானுடைய அதிதேவதையான நட்சத்திரம், விஷ்ணு பெருமான் சொல்லக்கூடிய புதனுடைய அதிதேவதையான நட்சத்திரம்.
நீங்கள் நிறையா டாக்டர் ஆகலாம். சனி பகவான் இருக்கிறனால லா படிக்கலாம், எல்எல்பி படிக்கலாம். கலைத்துறையில் பிரகாசமாகக்கூடிய யோகம் உங்களுக்கு நிறையாவே இருக்குது. கலைத்துறையில் பிரகாசமாகக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. உங்கள் ஜாதகத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய தானம் பண்ணியிருப்பீங்க, நிறைய தவம் பண்ணியிருப்பீங்க. இப்படி ஒரு தன்மையும் உண்டு. ஆனால் இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சிறு வயசுல கல்யாணம் முடிச்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல உங்களுக்கு கல்யாணமே டிவைஸாக தான் ஆகும். ஒரு இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணுங்க. காதல் பண்ணீங்கன்னா நிற்காது. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாயிடுச்சு. சனி பகவான் உங்க ஜாதகத்துல இருக்காரு. பொதுவா இந்த கும்பராசியில சாரி இந்த மீன ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் கேட்கறது தான் ஒரு இருக்கும். படிப்புல பண்புல எல்லாத்துலேயும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இருந்திருந்தாலும் இனி வருங்காலத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த மீன ராசிக்காரங்க தான். ஏன் கேட்டீங்கன்னா ஏழரை சனி பகவான் சும்மா கிடையாது. கார், வண்டி, பங்களா பெரிய பெரிய லெவலுக்கு உச்ச நிலைமைக்கு கொண்டு போகும். திடீர்னு சரிஞ்சிரும். அதனால காசு பணத்தை சேர்த்து வைங்க. ஆடம்பர வாழ்க்கை வாழாதீங்க. ஆடம்பரத்துல வாழ்ந்தீங்கன்னா அகமகிழ்ந்து வாழ்ந்த வாழ்க்கை வீணான விரயத்துல வந்துடும். இந்த ஏழு வருஷம் சேர்த்து வைங்க, அடுத்த வர ஃபியூச்சருக்கு சேர்த்து வைங்க. இப்படி யோகத்தன்மை உடையக்கூடிய இந்த மீன ராசியில சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. குருவுடைய வீட்டிலே ஆகுறாரு. ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு யோகம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறுல ஒரு பாதி, இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்க யோகம்தான். காசு நிறைய வரும். விலை உயர்ந்த கார் வாங்கலாம், விலை உயர்ந்த மொபைல் வாங்கலாம், தங்க ஆபரணங்கள் எல்லாம் வாங்கலாம். ஆனா அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் மனைவி, அடுத்தவன் பொருள் மேல ஆசைப்பட்டீங்கன்னா தர டிக்கெட் ஆயிடுவீங்க. இந்த மீன ராசி. சனி பகவான் இருக்காரு உங்க ராசியில, தக்க பலனை உடனே கொடுப்பாரு. எப்படியாவது குறுக்கு வழியில சம்பாரிச்சிடலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் வரும். தயவு செய்து போகாதீங்க. விற்காத இடத்த டபுள் டாக்குமெண்ட் போட்டு வித்துடலாம்னு சொல்லக்கூடிய ஏமாத்து குணம் வரும், மாட்டிக்குவீங்க. இப்படி ஏமாத்தக்கூடிய அமைப்புல காசு பணம் வரும் கேட்டா நீங்க தான் முதல்ல மாட்டுவீங்க. தலையிடாதீங்க. உங்களுக்குன்னு வரக்கூடிய வியாபாரத்துல உங்களுக்குன்னு பண்ணக்கூடிய காசு பணத்தை ரொட்டேஷன் பண்ணுங்க. இந்த மீன ராசிக்காரங்க ஃபைனான்ஸ்லாம் பண்ணலாம்.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா இருக்கு.
அற்புதமான நேரம். சனி பகவான் உங்கள் வீட்டில் வராரு. சனியும் செவ்வாயும் ஒரே காரகத்தன்மை, ஒரே குணம். ரெண்டு பேருமே தலை வணங்குங்க. ஆஞ்சநேயர் வழிபாடை வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா தெளிவாக பண்ணணும். குரு பகவான் கடாட்சியம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறனால குரு பகவானை ஒரு வழிபாட்டு முறை பண்ணுங்க. திருச்செந்தூர் முருகனை போய் வழிபடுங்க. வடபழனி முருகனையும் வழிபடுங்க. இப்படி வழிபாடுகளை முறையாக பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை தெளிவாக அமையக்கூடிய நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த இருபத்தி நாலு உங்களுக்கு தொந்தரவு தான். நிறைய விரயம், நிறைய சட்ட சிக்கல்கள், தேவையில்லாத இடையூறுகள். முன்ன பேச மாட்டான், பின்னத்தான் பேசுவான். முதுகு பின்னாடி பேசி இவன் வளர்ந்துட்டானேன்னு சொல்லக்கூடிய ஏக்கங்கள் உடையக்கூடிய அமைப்பு இந்த மீனராசி. எல்லாத்தையும் தவிடுபடியாக்குங்க. இறை வழிபாட்டை பண்ணுங்க. ஆண்டவன் மேலே சிந்தனையை தெளிவு பண்ணுங்க. அற்புதமான நண்பர் கிடைப்பாங்க. பெண்களுக்கு ஆண் நண்பர் கிடைப்பாங்க, ஆணுக்கு பெண் நண்பர் கிடைப்பாங்க. நண்பனை நண்பனா மட்டும் பாவிச்சுக்குங்க. கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க, மனைவி கணவி கணவனுக்கு துரோகம் பண்ணாதீங்க. துரோகம் பண்ணாம வாழ்ந்து வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்க ஜாதகத்துக்கு உச்ச நிலை வரப்போகுது. மோட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை வரப்போகுது. அற்புதமா வாழ போறீங்க. நினைச்சது நடந்து பிடிச்ச வாழ்க்கையோட வாழுங்க. காசு பணம் சம்பாரிச்சிங்கன்னா தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, நாலு பேரை நல்லபடியாக வாழ வைங்க. ஏன்னா சனி பகவான் உங்கள் ஜாதகத்துக்கு உங்கள் ராசிக்கு வராரு. கர்ம காரியங்களாக செஞ்சுக்கிட்டு வாங்க. யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு ஏதாவது முடிஞ்சால் காசு கொடுங்க. ஹேண்டிகேப்டாக இருந்தால் அவனுக்கு துணிமணிங்க செருப்புங்க வாங்கி கொடுங்க, வசதி வாய்ப்பு இருந்தால். இப்படி கர்மக்காரங்களை செஞ்சுட்டு வந்தாவே நீங்கள் கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம். கோடி ரூபாய் லட்ச ரூபாய் சம்பாதிக்கும் போது கொஞ்சமாக தானம் கொடுங்க, தர்மம் பண்ணால் மீன ராசிக்காரன் மாதிரி யோகமான ராசி யாருமே கிடையாது. உங்களுக்கும் அரசியலில் பிரவேசம் பண்ணக்கூடிய நேரம் வருது. அரசியலில் உயர் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மீன ராசி நேயர்கள் தான் அரசியல் சாம்ராஜ்யத்தை இன்னைக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய எலெக்ஷன்ல மாற்றம் தரக்கூடிய அமைப்பு உண்டு. குறையில்லாமல் வாழுங்க. தானம் தர்மம் தியானம் பண்ணுங்க, எல்லாம் நிறைவாக அமையட்டும். இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சொத்து சொகத்தோட, வண்டி வாகனத்தோட, வேலை வாய்ப்புகளோட, கணவன் மனைவி ஒரு ஒற்றுமையாக இருந்து தன்னுடைய பிள்ளைகளை அரவணைச்சு ஆசபாசமாக வளர்த்து அதுங்களுக்கு ஒரு படிப்பு, வேலை, திருமணம் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து தடப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்க எம்பெருமான் சனி பரமாத்மாவை பரிபூர்ணமாக வழிபடுங்க. ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஆட்ட நாயகன் மூணு பேர்: சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. இந்த மூணு பெயர்ச்சியுமே எல்லாருக்கும் எல்லா வளமும் கொடுத்து சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரி தேனுகாம்பாளுடைய அருளாட்சி எல்லாருக்கும் கிடைச்சு, வடபழனி முருகனுடைய அருளாட்சி எல்லாருக்கும் கிடைக்கணும். சிவாய நம.